போன வீடியோவில் நம்ம பாதியிலே கட் பண்ணிட்டோம். ஏன்னா அதுக்கு மேலே எனக்கு என்ன பேசுறதுன்னு தெரியல, என்ன நடந்துச்சு எனக்கே ஒன்றுமே புரியலை. எனக்கு வந்து கேட்ட சொன்ன அரசல் புரசலான தகவலை வச்சு தான் நான் அந்த வீடியோவை நான் பேசியிருந்தேன். ஆனால் இப்போ தான் டீட்டெயிலாக நான் பார்த்தேன், இதுக்கு பின்னாடி என்ன நடந்திருக்கு, எவ்வளோ பெரிய சதி வேலை நடந்திருக்கு அப்படின்றத நினச்சி பார்க்கும்போதே ஏன்னா இவ்வளோ கேவலமான ஆளானா நீங்க அப்படின்ற மாதிரி தான் எனக்கு தோணுது. இந்த சேனல் இருக்கானே ஒன்னா நம்பர் மாமா பையன், எப்படி ஒன்னா நம்பர் மாமா பையன் அப்படிப்பட்ட ஒரு அநியாயத்தை ஜாக்லினுக்கு பண்ணியிருக்கான். Jacquline இதை செய்வதற்கு தூண்டப்பட்டிருக்காங்க அப்படிங்கிறது தான் உண்மை. எப்படி Jacquline இதை செய்வதற்கு தூண்டப்பட்டிருக்காங்க, யாரெல்லாம் தூண்டியிருக்காங்க அப்படிங்கிறத நம்ம பார்ப்போம். என்ன நடந்துச்சு அப்படிங்கிறத நம்ம பார்ப்போம். முதல்ல Jacquline இந்த விஷயத்தை செய்யாம இருந்திருந்தால் அவங்க இந்த வீட்டுக்குள்ள இருந்திருப்பாங்க. அது என்ன விஷயம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பவித்ராவுக்கு விட்டு கொடுத்தது. எப்படி பவித்ராவுக்கு விட்டு கொடுத்து பவித்ராவுக்கு ஒரு வாழ்க்கையை கொடுத்துருக்காங்க Jacquline. ஆனா அதுல பலியானது யாரு? Jacquline. என்ன ப்ரோ சொல்றீங்க அப்படின்னு கேட்டீங்கன்னா, ஆமாங்க, இன்னைக்கான முதல் டாஸ்க், இந்த பணப்பெட்டியினுடைய முதல் டாஸ்க் நடக்குது. இந்த டாஸ்க் வந்து ரெண்டு லட்சம் ரூபாய் கொடுக்கப்பட நேரம் பார்த்தீங்கன்னா இருபத்தஞ்சு செகண்ட். நேற்று ரயனுக்கு என்ன கொடுத்தாங்களோ சேம் டிஸ்டன்ஸ் சேம் செகண்ட். இந்த டாஸ்க் லெட்டரை தர்ஷிகா படிக்கிறாங்க. தர்ஷிகா படிக்கும் பொழுது, படிச்சு முடிச்ச உடனே அந்த இடத்துக்கு போய் ரீச் ஆகுறது Jacquline. பின்னாடியே பவித்ரா போறாங்க. பவித்ரா உட்கார்ந்துருக்கும் போதே நான் போறேன் அப்படின்னு கையை தூக்குறாங்க. Jacquline என்ன சொல்றாங்க அப்படின்னா, யாரு வந்து முதல்ல நிக்கிறாங்களோ அவங்க சொல்றதான் கணக்கு. ஏன்னா முத்துக்குமரனுக்கு அப்படிதான் நடந்துச்சு. ரயன் வெர்சஸ் முத்துக்குமரன் போகும்போது முத்துக்குமரன் முதல் ஆளா போய் நாங்க நின்னாரு. அதனால அந்த வாய்ப்பு வந்து முத்துக்குமரனுக்கு கொடுக்கப்பட்டது. இதுல என்ன ட்விஸ்ட் தெரியுமா? பிக் பாஸே முத்துக்குமரன் தான் முதல்ல வந்து நின்னாரு அப்படின்னு சொல்லி முத்துக்குமரனுக்கு அந்த வாய்ப்பை கொடுத்தாங்க. ஆனா இந்த முறை பவித்ராவும் சரி ஜாக்லினும் சரி நானும் போகணும் நீயும் போகணும்னு சொல்லி ரெண்டு பேருமே போகணும்னு ஆசைப்படுறாங்க. பிக் பாஸ் என்ன பண்ணிட்டாரு? அவரா ஒருத்தரை சூஸ் பண்ணல. நியாயமா அவர் யாரை சூஸ் பண்ணியிருக்கணும்? முதல்ல வந்து நின்ன நபர் Jacquline, ஜாக்லினை சூஸ் பண்ணியிருக்கணும், சரிங்களா? ஆனா பண்ணல. என்ன பண்ணிட்டாரு தெரியுமா? நீங்களே பேசி முடிவெடுத்துக்கோங்க அப்படின்னு சொல்லிட்டாரு. அப்படி நீங்களே பேசி முடிவெடுங்கன்னு சொல்லும்போது நிச்சயமா ஜாக்லினுக்கு என்ன மனசு இருக்கு? விட்டு கொடுக்கக்கூடிய அந்த ஒரு மனசு இப்ப இல்ல, இப்ப கிடையாது, டே ஒன்ல இருந்து அவங்க இன்னொரு நபருக்கு விட்டு கொடுத்து பழகிருக்கிறாங்க. தன்னுடைய வாழ்க்கையில பல பேருக்கு விட்டு கொடுத்து பழகிருக்கிறாங்க. ஒன்னு சொல்றேங்க, ஒன்னு சொல்றேன், Jacquline ஃபேன்ஸ் யாருமே வந்து நீங்க இதை வந்து நீங்க ரொம்ப லோவா எடுத்துக்காதீங்க. விட்டு கொடுக்கறவங்க கெட்டு போக மாட்டாங்க அப்படின்னு தமிழ்ல ஒரு பழமொழி இருக்கு. விட்டு கொடுப்போர் கெட்டு போக மாட்டார். பவித்ராவுக்கு அவங்க விட்டு கொடுத்தது இன்னைக்கு பவித்ராவுடைய வாழ்க்கையே வந்து Jacquline கொடுத்துருக்குறாங்க. அப்படிப்பட்ட ஒரு நபர் லைஃப்ல தோக்க மாட்டாங்க. Jacquline லைஃப்ல தோக்க மாட்டாங்க.
கடவுள் நம்பிக்கை எனக்கு பெருசா இல்லை அப்படின்னாலும் இயற்கை அப்படிங்கிற ஒரு விஷயத்த நான் நம்புறேன். அப்படி உண்மையாகவே இயற்கைன்னு ஒரு விஷயம் இருக்கு அப்படின்னா ஜாக்லினுக்கு அது செய்யும், என்ன செய்யணுமோ சிறப்பாக அது செய்யும். ஸோ இதுல நீங்க பார்த்தீங்கன்னா நிறைய நெகிழ்ச்சியான விஷயங்கள் இருக்கு. பவித்ரா என்ன சொல்றாங்கன்னா, Jacquline சொல்றாங்க, நான் போகணும், எனக்கு வந்து போயே ஆகணும் அப்படின்ற ஒரு கட்டாயம் எனக்கு இருக்கு, நான் என்னை ப்ரூவ் பண்ண வேண்டிய அவசியம் இருக்கு. அந்த பொண்ணு ரிப்பீட்டடா சொல்லிக்கிட்டு இருந்த ஒரே விஷயம் என்ன தெரியுமா? என்ன நம்பி ஆனந்தி கிட்ட சொல்றாங்க, என்ன நம்பி ஓட் பண்றாங்கல்ல, என்ன நம்பி பாக்குறாங்கல்ல, அவங்களுக்காக நான் ஓடணும்ல. சொல்லும் போதே நமக்கு அவ்வளோ எமோஷனலா இருக்கு. அவங்களுக்காக நான் ஓடணும்ல, நான் அப்படியே உட்கார முடியாதுல்ல, எனக்காகத்தானே அவங்க பார்க்குறாங்க, எனக்காகத்தானே அவங்க ஓட் பண்றாங்க. கடைசி வரைக்கும் கடைசி வரைக்கும் அந்த பொண்ணு அந்த பொண்ணுக்காக பார்க்கக்கூடிய மக்களுக்கு ஓடி இருக்கா. எப்படி கடைசி வரைக்கும் உக்காராம ஓடி இருக்கா. எனக்காக ஓட் பண்றவங்க, எனக்காக பார்க்குறவங்க, அவங்களுக்காக நான் ஓடணும் அப்படின்னு அந்த பொண்ணு ஓடி இன்னைக்கு அந்த வாய்ப்பை மிஸ் பண்ணியிருக்கிறாங்க. பவித்ரா அவர்கள் சொல்றாங்க, ஒரே வார்த்தையில சொல்லி ஜாக்லினை லாக் பண்ணிட்டாங்க. என்ன வார்த்தை? Jacquline, நான் வந்து ஓடி போய் தோத்தா கூட பரவாயில்ல, நான் சும்மா இருந்து தோக்க விரும்பல. பவித்ராவுக்கு நல்லாவே தெரியுது அவங்க டைட்டில் வின் பண்ண போறது கிடையாது அப்படின்றது அவங்களுக்கு நல்லாவே தெரியுது. தெரிஞ்ச பவித்ரா, நான் சும்மா இருந்து தோத்து போக விரும்பல, நான் ஓடி போய் தோக்க விரும்புறேன், தோத்தா கூட பரவாயில்ல, நான் ஒரு அந்த விஷயத்த முயற்சி பண்ணி நான் தோக்க விரும்புறேன் ஜாக் அப்படின்னு சொன்ன உடனே Jacquline பவித்ராவுக்காக விட்டு கொடுத்துட்டாங்க. சரி பவித்ரா, நீ வந்து இப்படி நினைக்கிறியா, நீ தாராளமா பண்ணு அப்படின்னு சொல்லி விட்டு கொடுத்துட்டாங்க. யோசிச்சு பாருங்க, அந்த இடத்துல Jacquline என்னால முடியாதுன்னு சொல்லி நின்றுருந்தாங்க அப்படின்னா இன்னைக்கு Jacquline வீட்டுக்குள்ள இந்த வாய்ப்பை பயன்படுத்தி இருந்தாங்கன்னா இப்ப பவித்ராவால முடிஞ்சது ஜாக்லினால முடிஞ்சிருக்கும். Jacquline வெளியில போயிருக்க மாட்டாங்க. ஆனா அந்த இடத்த அவங்க பவித்ராவுக்கு விட்டு கொடுத்ததுனால பவித்ரா வந்துட்டாங்க வீட்டுக்குள்ள. கடைசி நொடியில உள்ள வந்து விழுந்து அப்ப பவித்ரா சொன்ன வார்த்தைகள் என்ன தெரியுமா? அதுதாங்க எனக்கு இன்னும் வலியை கொடுக்குது, அதுதான் எனக்கு இன்னும் வலியை கொடுக்குது. Jack, this is for you அப்படின்னு சொல்லி அந்த பணப்பெட்டியை Jacquline கிட்ட கொடுக்குறாங்க. அண்ட் வீட்டுக்குள்ள வந்து சொல்றாங்க, Jacquline இதை வந்து நான் எல்லாரும் முன்னாடி சொல்லணும், Jacquline நீ மட்டும் எனக்கு வந்து விட்டு கொடுக்கலன்னா என்னால் இதை பண்ணியிருக்க முடியாது, என்னால் இதை பண்ணியிருக்க முடியாது, நீ எங்கேயோ போயிட்ட Jacquline, எனக்காக நீ விட்டு கொடுத்து நீ எங்கேயோ போயிட்ட, நீ ஒரு வார்த்தை சொன்ன தெரியுமா? Jacquline Pavithra கிட்ட சொல்லியிருக்காங்க, நீ ஒரு வார்த்தை சொன்ன தெரியுமா, நீ ஒருத்தரை ரெப்ரசன்ட் பண்ணி ஓடுற, அதை மனசுல வச்சுக்கோ. ஏன்னா பெண்களால முடியாது அப்படிங்கிற ஒரு விஷயம் இருக்கு இல்லையா, அது இருக்கக்கூடாது. நேத்துல இருந்து நேத்துல இருந்து சில பேர் அந்த வீட்டுக்குள்ள வந்து இருக்கக்கூடிய இந்த கண்டஸ்டன்ஸை தூண்டி விட்டுக்கிட்டு இருக்காங்க. உதாரணத்துக்கு வர்ஷினி. வர்ஷினி எப்படிப்பட்ட ஒரு சீப்பான ஒரு பொண்ணா மாறி போயிட்டா அப்படின்னா, நேத்திக்கு உட்காந்து ரயன் போயிருவான், முத்துக்குமரெல்லாம் போயிருவான், சௌந்தர்யாலாம் போகமாட்டா போல இருக்கே அப்படின்னு சொல்லி ஒருத்தரை தூண்டி விடுறதா இருக்கட்டும். இப்போ முத்துக்குமரன் ஜெயிக்கணுன்றது உன்னுடைய ஆசையா இருந்தா அதை வச்சுக்கோ, இன்னொருத்தனை தோற்கடிச்சு நீ இன்னொருத்தனை ஜெயிக்க வைக்கணும் அப்படிங்கிறது என்ன மாதிரியான ஒரு மனநிலை? இப்படி ரிப்பீட்டடா அங்க இருக்கிறவங்க சொல்லிக்கிட்டே இருக்கிறாங்க. Jacquline இருக்காங்க அங்க, சௌந்தர்யா இருக்கிறாங்க அங்க. அப்ப Jacquline தான் அதுக்கு ரியாக்ட் பண்றாங்க, சௌந்தர்யா அதுக்கு ரியாக்ட் பண்ணல. Jacquline என்ன ரியாக்ட் பண்றாங்க? இந்த இந்த வர்ஷினி எப்படியாச்சும் வெளியில அனுப்பிச்சிருங்க பிக் பாஸ். ஏங்க ஒரு ஒரு ஆறு பேர் என்னமோ பண்ணி ஃபினாலே வரைக்கும் வந்துட்டாங்க, ஃபைனல் வீக்குக்கு வரைக்கும் வந்துட்டாங்க. அவங்களை கழுவிக்கிட்டே இருக்கிறது என்ன மாதிரியான ஒரு மனநிலை? உனக்கு மக்கள் ஆதரவு இல்லை, உன்னை வெளியில அனுப்பிட்டாங்க. அண்ட் சிவகுமார் யாரை மன்னிச்சாலும் மன்னிப்பேன் நானு, சிவகுமாரை மன்னிக்கவே கூடாது. அதனால இந்த வீட்டுக்குள்ள வந்ததுல இருந்து ஒரே வார்த்தையை ரிப்பீட் பண்ணிக்கிட்டே இருக்காப்புல, Jacquline டாப் ஃபைவ்க்கு போகக்கூடாதுன்னு அவன் கழுவிக்கிட்டே இருந்தான். என்ன வாயோ தெரியல, நார வாய் அதே மாதிரி நடந்துருச்சு. எல்லார்கிட்டயும் போய் ஒரே விஷயத்த சொல்லிட்டு இருந்தான் அந்த ஆளு. யோ, உன்னை அசிங்கப்படுத்துனது முத்துக்குமரன் ஆர்மியா, அவனுக்கு சப்போர்ட் பண்ற. நீ வீட்டுல இருந்த வரைக்கும் நீ வீட்டுல இருந்த வரைக்கும் உன் மேல முழுமையான அன்பை காட்டிய ஒரே பொண்ணு Jacquline. என்னையா பண்ணுச்சு உனக்கு அந்த பொண்ணு? என்ன பண்ணுச்சு? எந்த இடத்துலயாச்சும் உன்னை பத்தி தவறா அந்த பொண்ணு பேசியிருக்குமா? எந்த இடத்துலயாச்சும் தர்ஷிகா வந்து உப்பு பாக்கெட் கொடுக்கணும், உப்பு போட்டு சாப்பிடுங்க, சூடு இல்லை சொர்ணம் இல்லைன்னு தர்ஷிகா சொல்லும் போது கூட அதை எதிர்த்து பேசியவள் Jacquline. அதை எதிர்த்து பேசியவள் Jacquline. நீ லோவா இருக்கிற அப்படின்னும் போது கூட வந்து அந்த பொண்ணோட கண்ணத்தை காட்டுச்சு அவங்ககிட்ட, உனக்கு பிடிக்கும் இல்லைன்னு என் கண்ணத்தை கிள்றது உனக்கு பிடிக்கும் இல்ல, இந்தானே என் கண்ணத்தை கிழிக்கும்னு சொல்லி அந்த பொண்ணு கண்ணத்தை காட்டுச்சு. அப்படி யாரு உடைஞ்சாலும் அந்த இடத்துல முதல்ல அங்க ரியாக்ட் பண்றது Jacquline தானையா? உனக்கு என்னையா பிரச்சனை? Jacquline அந்த டாப் ஃபைவ்க்குள்ள போகக்கூடாதுன்னு அவ்வளோ வன்மத்தை கொட்டுறியே ஏன்? இன்னொன்னு நீங்க எத்தனை பேர் கவனிச்சீங்க, பவித்ரா ஓடும் பொழுது, ஓடிட்டு வரும் பொழுது அங்க Jacquline அழுகுறாங்க. பவித்ராவுக்கு அந்த வாய்ப்பை கொடுத்த உடனே ஜாக்லினுக்கு ஒரு பயம் வந்துருச்சு, ஒருவேளை பவித்ரா அதை பண்ணாம போயிட்டானா என்ன பண்றது, அவ ஜெயிக்கணும் அப்படின்னு சொல்லி அந்த பொண்ணு பவித்ராவுக்காக அழுவுதியா? பவித்ராவுக்காக அழுகுறாங்க Jacquline. Pavithra இதை பண்ணிடணும் அப்படின்னு சொல்லி அவங்க இன்னொன்று அவங்க பண்ணணும்னு நினைச்சது முழுக்க முழுக்க ஜாக்லினை விரும்பக்கூடிய ஆடியன்ஸ்க்காக, தன்னுடைய ஆடியன்ஸ்க்காக தன்னை ப்ரூவ் பண்ணணும், என்னால் முடியுன்றதை நான் காட்டணும். ப்ளஸ் சுற்றி இருக்கிறவங்களுடைய ப்ரெஷர். ரெண்டு நாளாகவே Jacquline லோவாக இருந்திருக்கிறாங்க. ரெண்டு நாளாகவே என்ன பண்ணுறதுன்னு அவங்களுக்கு அவங்களுக்கு தெரியுது, என்னால் வேகமாக ஓட முடியாது, ஒருவேளை நான் போய் தோத்துட்டேன்னா என்ன பண்ணுறது, இருந்தாலும் என்னை நம்பி பார்க்குறவங்களுக்காக நான் ஓடணும் அப்படின்ற ஒரு தைரியமான முடிவு அந்த பொண்ணு எடுத்திருக்கு. எத்தனை பேரால முடியும்? எத்தனை பேரால முடியும்? சௌந்தர்யாவும் ட்ரை பண்ணாங்க, ஆனால் அவங்க கம்ப்ளீட் பண்ணலை. Jacquline கம்ப்ளீட் பண்ணியிருக்கான். ரெண்டு செகண்ட்ஸ் பேசணும், இதெல்லாம் அடுத்த வீடியோல தான் நான் பேசணும். பவித்ரா அவர்கள் சொல்றாங்க, Jacquline நீ சொன்ன அந்த வார்த்தை தான் Jacquline என்னை வந்து ஊக்கப்படுத்துச்சு, இந்த ரெண்டு லட்ச ரூபாய் உனக்கு தான் அப்படின்னு சொல்லி Jacquline வந்து கட்டி பிடிக்கிறாங்க.
இதுதான் Jacquline, இதுதான் Jacquline. Jacquline நீங்க வந்து இந்த டாப் ஃபைவ்ல போகாம இருந்திருக்கலாம், இந்த டாப் ஃபைவ்ல நீங்க போகாம இருந்திருக்கலாம். நீங்க வந்து ரன்னரா ஆக வேண்டிய தகுதி உடைய ஒரு நபர், நீங்க வின்னராகவே ஆகக்கூடிய தகுதி உடைய ஒரு நபர் தான். நீங்க இன்னைக்கு வெளியில போயிருக்கிறீங்க அப்படின்னா நீங்க சாதாரணமா போகல Jacquline. அண்ட் Jacquline ஃபேன்ஸ் யாருமே நீங்க வந்து அதுக்காக ஃபீல் பண்ணாதீங்க, நீங்க யாருமே அதுக்காக ஃபீல் பண்ணாதீங்க. டே ஒன்ல இருந்து Jacquline தன்னுடைய ஆடியன்ஸ்க்காகவே ஓடி இருக்கா. டே ஒன்ல இருந்து ஓடி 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 தனக்கான கூட்டத்தை தாம் பின்னாடி ஓடி வர வச்சு, யோசிச்சு பாருங்க, ஒரு ஃபேண்டம் நேத்து நைட்ல இருந்து இன்னைக்கு வரைக்கும் போட்டு தூங்காம கண்டினியூஸா வந்து ஸ்பேஸ் நடத்தி ஒரு பொண்ணுக்காக பேசுறாங்க அப்படின்னா இதை விட ஜாக்லினுக்கு என்ன வெற்றி வேணும்? என்ன வெற்றி வேணும்? பவித்ரா சொல்றாளே, நீ இங்க இருக்கிற ஜாக், எனக்கு நீ இங்க போயிட்ட ஜாக் அப்படின்னு சொல்லி எவ்வளோ பெரிய அநியாயம் பண்ணியிருக்கீங்களா அந்த பொண்ணுக்கு. சீரியஸா எவ்வளோ பெரிய அநியாயம் பண்ணியிருக்கீங்க. இதெல்லாம் நம்மளால அக்செப்ட் பண்ணிக்க முடியலங்க. எனக்கு Jacquline ட்ரை பண்ணதா இருக்கட்டும், Jacquline வந்து ட்ரை பண்ணி அங்க வந்து முடிக்க முடியாம வெளியில வந்ததெல்லாம் எனக்கு ஓகேங்க. ஆனா இதுக்கு பின்னாடி ஒரு சதி வேலை இருக்குல்ல, அதை என்னால் அக்செப்ட் பண்ணிக்க முடியல. அண்ட் சிவகுமார் சீரியஸா சொல்ற, நீங்க வாழ்க்கையில முன்னேறவே முடியாது, நீங்க வாழ்க்கையில முன்னேறவே முடியாது. ஜாக்லினுடைய உயரத்துக்கே உங்களால வர முடியாது, ஜாக்லினுடைய கால் தூசிக்கு உங்களால ஈடு கொடுக்க முடியாது. அந்த பொண்ணுடைய மனசு தங்கம்யா, உண்மையா சும்மா சொல்லலை, நம்ம தங்க புலன்னு சும்மா சொல்லலை, உண்மையாவே மனசார தங்கம் தான் அந்த பொண்ணு. யோசிச்சு பாருங்க, பவித்ராவுக்கு அந்த வாய்ப்பை கொடுக்காம Jacquline அந்த வாய்ப்பை எடுத்திருந்தால் Jacquline இன்னைக்கு வீட்டுக்குள்ள, மேபி பவித்ரா வந்து அந்த எழுபத்தைந்து மீட்டர் வந்து அவங்க ஓடி இருந்தாங்கன்னா வெளியில. நீ ஜெயிக்கணும், நீ இன்னொருத்தவங்களை ரெப்ரசன்ட் பண்ணி ஓடுறேன் கடைசி நொடி வரைக்கும் இன்னொருத்தருக்காகவும் கூட Jacquline நின்றுருக்கா. இதுதான் Jacquline. என்னை பொறுத்த வரைக்கும் ஒரே ஒரு விஷயத்தை தாங்க நான் சொல்லுவேன், இந்த டைட்டில் அப்படின்ற ஒரு விஷயம் இருக்குல்ல, அந்த டைட்டில் Jacquline கையில வந்து உட்கார்றதுக்கு அந்த டைட்டிலுக்கு தகுதி இல்லை, அந்த டைட்டிலுக்கு தகுதி கிடையாது. Jacquline போன்ற ஒரு ஒரு பெண்ணுக்கு அந்த டைட்டில் கையில போய் உட்கார்ந்தாதான் அந்த டைட்டிலுக்கே அழகு. அப்படி இருக்கும்போது அந்த டைட்டில் யார் கையில போனாலும் அது வந்து அந்த டைட்டிலுக்கு அழகு கிடையாது. Jacquline doesn't deserve the title அப்படி கிடையாது, the title doesn't deserve the Jacquline, அவ்வளவுதான். ஸோ பவித்ராவுக்காக ஒரு உன்னதமான ஒரு தியாகத்தை வந்து Jacquline பண்ணியிருக்காங்க. நீங்கள் அந்த ப்ரோமோ பார்த்தாலே தெரியும். அந்த ஒரு மிஸ்டேக், என்னை கேட்டால் அந்த மிஸ்டேக் அவங்க பண்ணியிருக்க கூடாது, செல்ஃபாக நான் யோசிச்சேனா. ஆனால் Jacquline இடத்துல இருந்து அதை பார்க்கும் பொழுது விட்டு கொடுத்தே பழகிட்டாங்க. அவங்களால முடியல, நோன்னு சொல்ல முடியல. அவங்க அதுதான் சொல்றாங்க, என்னால பவித்ரா கிட்ட நோன்னு சொல்ல முடியல, என்னால பேச முடியல, அவ கேட்கும் போது என்னால அதை ஏத்துக்க முடியல, நான் தான் போவேன் அப்படின்னு என்னால சொல்ல முடியல, என்னால பேச முடியல. அந்த பொண்ணு அதுக்கு தான் அழுவுது, என்னால ஏன் பேச முடியல, என்னால ஏன் நோன்னு சொல்ல முடியல அப்படின்னு சொல்லி அந்த பொண்ணு அழுவுது. இது இன்னர் கேரக்டர், அது மாறாது. அதான் ரவீந்திர அவர்கள் சொன்னாங்க, இது உன்னுடைய குணம், உன் குணம் மாறாது Jacquline, உன் குணம் மாறாது, நீ விட்டு கொடுத்தே பழகிட்ட. பிக் பாஸ் எப்ப நீங்களே பேசிக்கோங்க அப்படின்னு சொன்னாரோ அப்பயே எங்களுக்கு தெரியும் நீ தான் விட்டு கொடுப்பேன்னு சொல்லி.
ரவீந்தர் சொல்றார், இதுதான் உண்மை, இதுதான் உண்மை. பிக் பாஸ் ஏன் வந்து சொல்லல, முதல்ல வந்து நின்னவங்களுக்கு தான் முன்னுரிமைன்னு ஏன் அந்த ஆள் சொல்லல? இது எல்லாமே அவங்களுக்கு வச்ச ஒரு ட்ராப். அந்த ட்ராப்ல Jacquelineக்கு சி சிக்கியிருக்காங்க. அடுத்த வீடியோ உங்களுக்கு இன்னும் கிளியராகவே புரியும். இதுக்கு பின்னாடி நடந்த மிகப்பெரிய சதி வேலை என்ன அப்படிங்கிறது இன்னமும் உங்களுக்கு கிளியராகவே புரியும். அதை வந்து பார்க்கறதுக்கு வெயிட் பண்ணுங்க. இந்த வீடியோ பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க? Jacquline மாதிரி ஒரு உன்னதமான ஒரு சோலை நான் பார்த்ததில்லை இந்த பிக் பாஸ் நிகழ்ச்சியில சொல்றேன். சீரியஸாவே தன்னுடைய தியாகம் இருக்குல்ல, Jacquelineஉடைய தியாகம், அது அவங்களை எங்கேயோ கொண்டு போயிருச்சுங்க. இந்த டைட்டிலை தாண்டி அவங்களை எங்கேயோ கொண்டு போய் நிப்பாட்டி இருக்கு. பேசுவோம்னு நிறைய பேசுவோம். உங்களோட கருத்துக்களை மறக்காம கமெண்ட் பாக்ஸ்ல கமெண்ட் பண்ணுங்க. அடுத்த ஒரு வீடியோல உங்களை சந்திக்கிறேன். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது நான் அரவிந்தன்.